கரூரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை கடுமையாக விமர்சித்தார். இது தொடர்பாக விஜய் பேசியதாவது: கரூர் மாவட்டத்தில் மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார். இப்போது அவர் மந்திரி இல்லை. ஆனால் மந்திரி மாதிரி. அவர் யாருன்னு நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? ஒரு க்ளூ வேணுமா தரட்டுமா? பாட்டிலுக்கு பத்து ரூபாய், பாட்டிலுக்கு பத்து ரூபாய், பாட்டிலுக்கு பத்து ரூபாய், பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்று பாட்டு பாடி விமர்சித்தார். கரூர் மாவட்டத்தில் மந்திரியாக இருந்தவர் இப்போது மந்திரியாக இல்லை. ஆனாலும் மந்திரி மாதிரி தான் செயல்படுகிறார். கரூரில் சமீப நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற முப்பது பேர் விழா, சாரி மன்னிக்கணும், முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் மாஜி மந்திரியை பெருமையாக பேசியதை நாம் காதில் கேட்டிருப்போம். ஆனால் இதே முதலமைச்சர் கரூருக்கு எதிர்க்கட்சி தலைவராக வந்தபோது மாஜி மந்திரி குறித்து என்னவெல்லாம் பேசினார், சொன்னார் என்பதை ஃபாஸ்ட் செக் செய்யுங்கள் நண்பர்களே. ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. யூடியூப்பை திறந்து பார்த்தாலே அனைவருக்கும் தெரியும். திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி தற்போது என்னவாக இருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொள்கிறார்கள் தெரியுமா? திமுக குடும்பம் ஊழல் செய்யும் பணத்தை இருபத்தி நாலு மணி நேரம் விநியோகிக்கும் ஏடிஎம் மிஷினாக செந்தில் பாலாஜி இருப்பதாக மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். காவல்துறையின் கைகள் இங்கு கட்டப்பட்டுள்ளது. மக்கள்தான் எஜமானர்கள். அவர்களுக்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும். இன்னும் ஆறு மாதத்தில் ஆட்சி மாறும், காட்சியும் மாறும், அதிகாரமும் மாறும். மக்களுக்கான மக்களாட்சி அமையும். அப்போது தெரியும். நம்பிக்கையோடு இருங்கள். நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். இவ்வாறு தவெக தலைவர் விஜய் அவர்கள் கூறினார்.